ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஸ்ரீராமபுரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காருக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, அதிலிருந்து இந்த லேண்டு முடிய வரைக்குமே இந்த ரோடு இருக்குது. ரோடு பேஸில் தான் இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டு. நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டுமே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது தென்னை மரம் இருக்குது. ஒரு கேணி, போரு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. லேண்டுக்காரங்க தான் வாழை நட்டிருக்காங்க. வாழை நட்டிருந்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸு இந்த பக்கம் நிறையா இருக்குண்டு. கொஞ்சம் எலுமிச்சையும் நட்டிருக்காங்க, போக கொஞ்சம் முருங்கையும் போட்டிருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ரெட் சாயில் மண், நல்ல தரமான இடம். அதாவது நம்ம செம்பட்டி டு ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு வரும். ரெண்டரை கிலோமீட்ரு கட் ரோடில் தான் வந்து இந்த ஊரை ஒட்டியே ஊரடி தோட்டமாக அமைஞ்சிக்கிறது. இடம் வந்து நல்ல ப்ராப்பரான இடம், தரமான இடம். ஒரு தனி நபருக்கு அடக்கமான சொத்து, வாட்டர் சோர்ஸ் நல்ல ஏரியா தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல விவசாயத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் பார்த்து உழுது பார் போட்டு விவசாயத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். பாருங்கள், லேண்டில் வந்து நான் ஒரு சைடு அந்த பாதை இருக்க லைனில் தான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் பக்கத்து தோட்டம். பக்கத்து தோட்டத்தில் பூராமே பார் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ மழை பெய்யுது இல்லைங்களா, விவசாயம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல தரமான சொத்து. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கிறலான்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த இடம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த இடத்துக்கு கிணறு சர்வீஸு எல்லாமே அடங்கியிருக்கு. நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா பேசுவோம். நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. ஒரு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. பிற்காலத்தில் நீங்கள் வந்து இது வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் நல்ல நீங்கள் வாங்கின ரேட்டுக்கு விட அதிகமாகவே சேல் ஆயிரும். நல்ல ஒரு தரமான மண்ணும் கூட. பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த காரு ஒன்று வந்துட்டுருக்கு. அந்த காரு வர்ற இடம்தான் ஊர். நல்ல ஒரு செழுமையான ஏரியா. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு லோ பட்ஜெட் இடம் வேணும் அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் லோ பட்ஜெட்னால் இதுதான் லோ பட்ஜெட்டு. இந்த அளவு தான் எடுக்க முடியும். இதை காட்டி மோசமாக இருக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி கேட்பீங்க, அந்த மாதிரி இடமெல்லாம் இருக்கும். விவசாயத்துக்கு ஆகாது, பாதை இருக்காது, ஒன்று கிணறு இருக்காது. இது எல்லா சோர்ஸுமே இருக்குது இந்த இடத்துல. வந்து பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிக்கும். பக்கத்துல எல்லாம் நல்ல ஒரு தரமான வயசுகள்ல எல்லாம் தென்னங்கன்று அது இதுன்னு போட்டு நல்லா தென்னந்தோப்பே இருக்குது. மண்ணை பாருங்கள், மண் எப்படி செழுமையாக இருக்குன்ட்டு. இந்த விலைக்கு நீங்கள் வந்து வேறு எங்கேயும் போனாலும் இந்த விலைக்கு மேலே தான் எதிர்பார்க்கலாமே ஒழிய குறைச்சி வாங்க முடியாது. என்ன இவர் கூட குறைய சொல்கிறாரு அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்கள் வாங்க, அவர் சொல்லியிருக்க ரேட்டை நான் சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி இடம் பிடிச்சிருந்தா ஓனர் டு ஓனர் உட்காந்து நேராக பேசிக்கோங்க. நம்மளுக்கு வந்து உள்ள கமிஷன் வந்தால் போதும். நம்ம வந்து பொய் பிராடு பேசி நம்மளுக்கு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.